IPL தெரியும், இது என்னப்பா DPL-ஆ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ அப்படி சோஷியல் மீடியாக்களில் செம்ம வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதாவது DPLன்றதுக்கு டூப்ளிகேட் பிரீமியர் லீக் அப்படின்னும் பல ரசிகர்கள் இதற்கு ஒரு பெயரும் வைத்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோ எப்படி எங்க எடுக்கப்பட்டது அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது நம்ம எல்லாருக்குமே IPL இன்னும் கொஞ்ச நாட்களில் மார்ச் 22ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ரசிகர்கள் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் அப்படி IPL-ல MS Dhoni அவர்களுடைய ஆட்டத்தை பார்ப்பதற்காக தனி ரசிகர்களும், மற்றொரு பக்கம் விராட் கோலி அவருடைய ஆட்டத்தை பார்ப்பதற்காக பல ரசிகர்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ சோஷியல் மீடியால செம்ம வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. இதை வந்து நிறைய ரசிகர்கள் DPL அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த ஒரு வீடியோல அந்த எல்லோ கலர் டிஷர்ட் CSK உடைய ஜெர்சியை போட்டிருக்கவரை பார்க்கும் பொழுது லைட்டா MS Dhoni அவர்கள் மாதிரி டூப் போட்டிருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவை நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பக்கத்துல அப்படியே விராட் கோலி அவரை மாதிரி ஒரு கெட்டப் போட்டுக்கிட்டு இன்னொருத்தர் அதுக்கும் மேல அப்படியே வந்துட்டு நம்ம சச்சின் டெண்டுல்கர் அவரை மாதிரியே அப்படி CSK ஜெர்சியை போட்டுக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு வீடியோ தான் அப்படி சோஷியல் மீடியாக்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை பார்க்கக்கூடிய பல ரசிகர்களும் அப்படி IPL-னா இப்படி DPL அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இந்த வீடியோவுக்கு நிறைய ரசிகர்கள் அப்படி வந்துட்டு பயங்கரமா கோபப்பட்டுக்கிட்டும் இருக்காங்க. ஆனா இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்மள பலரும் வந்து அப்படி ஐஸ்கிரீம் கேக் பார்த்துருப்போம், கிரீம் கேக் பார்த்துருப்போம், அப்படி பன் கேக் கூட பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஒரு ஹீரோயின் கோல்டுனால செய்யப்பட்ட கோல்டன் கேக்கை கட் பண்ணி அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. இப்போ இதுதான் பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கேக்கினுடைய விலையை தெரிஞ்ச உடனே நிறைய பொதுமக்களும் கோபமாகவும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செஞ்சுட்டும் வராங்க. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். பாலிவுட் திரையுலகில் கவர்ச்சி நடிகையாக வலம் வருபவர் தான் ஊர்வசி ரவுத்தேலா. இவங்க தமிழ்ல த லெஜண்ட் திரைப்படத்தின் மூலியமா ஹீரோயினாவும் அறிமுகமானாங்க. அறிமுகமான முதல் படத்திலேயே அப்படி ரசிகர்கள் மத்தியில பெருமளவு வரவேற்பையும் பெற்றாங்க. நடிகர் ஊர்வசி ரவுத்தேலா அடிக்கடி சர்ச்சையிலும் சிக்குவது உண்டு. பிரபல கிரிக்கெட் வீரரான ரிஷப் பண்டை காதலிப்பதாக கூறி பரபரப்பையும் கிளப்பியிருந்தாங்க. பின்னர் இவங்க பப்ளிசிட்டிக்காக இப்படி செய்ததாக தெரிந்து கொண்ட நெட்டிசன்கள் இவங்களை கடுமையாகவும் விமர்சித்திருந்தாங்க. இது தவிர இன்ஸ்டாகிராமிலும் செம ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஊர்வசி ரவுத்தேலா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பல போட்டோக்களையும் பகிர்வாங்க. இந்த நிலையில தான் தற்பொழுது அவங்களுடைய 30வது பிறந்த நாளை நேற்றைய தினம் கொண்டாடி இருக்காங்க. இந்த ஒரு பிறந்தநாள் விழாவில் இவங்க ஒரு கோல்டன் கேக்கை கட் பண்ணி அவங்களுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணது தான் ரசிகர்களாலும் பெருமளவு பேசப்பட்டு வருது. காரணம் என்ன அப்படின்னா இந்த ஒரு கோல்டன் கேக் வந்து 24 கேரட் தங்கத்தால செய்யப்பட்டது அப்படின்னும் இந்த கேக்கினுடைய விலை 3 கோடி அப்படின்னும் சொல்லப்படுது. அதாவது பிரபல சிங்கரான ஹானி சிங் அவர்கள் தான் இந்த ஒரு கேக்கை ஊர்வசி ரவுத்தேலா அவங்களுக்கு பரிசாக கொடுத்ததாகவும் சொல்லப்படுது.
இந்த நிலையில தற்பொழுது 3 கோடி கொடுத்து ஒரு கேக் வாங்கி கட் பண்ணி ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டம் செய்யணுமா அப்படின்னு பல பொதுமக்களும் கேள்விகளும் எழுப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம 3 கோடி கொடுத்து ஒரு கோல்டன் கேக் வாங்கி கட் பண்றதை விட நிறைய பசியோடு இருக்கக்கூடியவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்திருக்கலாம் அப்படின்னு பல ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil-ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.